அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைக்கி சம்பவம் வேறு லெவல் போயிடுச்சுங்க. துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து நேற்று ட்ரம்ப்பு கிட்ட பேசினார்ல, அதில் நிறைய அதிரடி சம்பவம்லாம் சொல்லியிருக்காங்க. எதிர்பாராத திருப்பங்கள் நடந்திருக்கிறது. அதெல்லாம் பாருங்கள். இவங்க HTS இருக்காங்கல்ல, ஜுலானி அரசாங்கம் திடீர்னு அங்கே லெபனானுக்குள்ளார ஹெஸ்புல்லா மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. என்னப்பா இஸ்ரேல் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, இஸ்ரேலுடைய வேலையை ரொம்ப எளிமையாக்கியிருக்காங்க. அதாவது பெரிய தாக்குதல், இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல். அது இல்லாமல் ஆயுதங்களையும் இராணுவ வீரர்களையும் கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. நார்மலாக துருக்கி சொல்லாமல் அவ்வளோ சீக்கிரம் HTS அரசாங்கம் அவ்வளோ சீக்கிரம் கோபம் வராது. ஸோ என்ன நிகழ்ந்தது அங்கே? திடீர்னு சம்பவமே தலைகீழ மாறிடுச்சு. நேற்று ட்ரம்ப் அவர்கள்கிட்ட வேற மாதிரி ஏதாவது பேசியிருப்பாரா? ஒரு முழு தொகுப்பை பார்த்துடலாம். இன்னும் அரசியல் பஸ்லாம் நிறைய செய்திகளாக வருது. நீங்கள் இங்கேயே ஷாக் ஆகக்கூடாது, உள்ளே போய் சம்பவம் கேட்டதுக்கப்புறம் ஷாக் ஆகுங்க. அப்புறம் மற்ற நிகழ்வுகள் நம்ம பார்த்துடலாம். குறிப்பாக உக்ரைன் எடுத்த முடிவுகள் என்ன, அடுத்தடுத்த நகர்கின்ற திருப்பங்கள் என்ன, கனடாவுடைய புதிய பிரதமர் வந்து பிரான்ஸுக்கு போயிருக்கிறார். நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். எல்லாமே இன்னைக்கு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருக்க போகுது. வாங்க வீடியோ கொடுக்கலாம். வீடியோ கொடுக்கிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட என்ன பேசினார் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அவங்க பிரதமர் மாளிகையிலிருந்து ஒரு தகவலை கொடுத்துட்டாங்க. சரி, அந்த தகவல் அப்படியே நம்ம இங்கே வச்சுக்கலாம் அப்படியே ஓரமாக. ஏன்னா இப்போ நான் ஒவ்வொரு விஷயமா உங்களுக்கு சொல்ல சொல்ல அந்த தகவல் என்னவா இருக்குன்றது நீங்கள் கெஸ் பண்ணிடுவீங்க. சரியா? மொதல் சம்பவம் என்ன அப்படின்னா, சிரியாவிலிருந்து இந்த பீகா வேலின்னு ஒன்று இருக்குது பார்த்தியா, இந்த பீகா வேலையை நோட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல சிரியானுடைய 3 இராணுவ வீரர்களை, அதாவது ஜுலானி அரசாங்கத்தோட 3 இராணுவ வீரர்களை ஹெஸ்புல்லா என்ன பண்ணிட்டாங்க, கடத்தி கொண்டு போயிட்டு அவங்கள கொண்டு வந்து இவங்க எல்லை பகுதியிலே போட்டு போயிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு வந்துச்சு இப்போ ஒரு கோபம், யாருக்கு? ஜுலானி அரசாங்கத்துக்கு. இப்போ நார்மலாகவே அவங்க சும்மா ஒரு ரெண்டு பக்கம் கண்ணை தூக்கிட்டு டம்மு டம்முன்னு மேலே சுட்டுட்டு போகிறவங்க அவங்க. நீங்கள் பக்கத்தில் ஒரு வீடியோ பதிவு கூட பாருங்கள். நார்மலாகவே இப்படி எப்பா இளைய சண்முகம் வண்டியை விடலே அப்படின்னு ஒரு 20-30 வண்டி கொண்டு போய் ஓடுறவங்க கிட்ட நீ போயிட்டு அவங்க இராணுவ வீரர்கள் அது கொன்னது யாரு? இந்த பக்கம் லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா அப்படி கொண்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. பயங்கரமான ஒரு பக்கம் தாக்குதல், சர் சர் சர்னு தாக்குதல் நடத்திட்டே இருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வண்டியை சும்மாவை தூக்கிட்டாங்க. ரெண்டு பக்கம் மேலே உட்காந்துட்டு கன்னை வைக்கிட்டு சுட்டுட்டு கிளம்ப, ஏய் யாருப்பா எங்கள் ஆளை சுட்டு போட்டது, வர்ற வந்து வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு தாக்குதலுங்க. இதுவரை லெபனானுக்கும் சிரியாவுக்கும் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை அந்த பீகா வேலி பக்கத்தில் அந்த தாக்கல் நடந்தது. ஆனால் இந்த தடவை என்னாச்சு அப்படின்னா இரண்டு தரப்புலையும் இழப்புகள் சொல்றாங்க. ஹெஸ்போல்லா தரப்புலையும் ஒரு 8லேருந்து 9 பேர் பக்கம் கண்டிப்பாக இறந்து போயிருப்பான்றாங்க. இவங்க தரப்புலையும் ஜுலானி அரசாங்கம் சார்பாக வந்து ஒரு 8 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்றாங்க. ஸோ அதுக்கான வீடியோ பதிவுகள் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்திருக்கிறது. ஹெஸ்போல்லா பீகா வேலி அப்படின்னாவே வந்து இதுக்கு முன்பு ஜுலானி அரசாங்கத்துக்கு முன்பு ஆசாத் அரசாங்கம் இருக்கும்போது ஈரான் என்ன பண்ணாங்க, அந்த பீகா வேலி வழியாக தான் ஹெஸ்போல்லாவுக்கு பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கொண்டு வந்தாங்க. நம்மளோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஹெஸ்போல்லானுடைய பலமே அந்த பீகா வேலி தான். அங்கே தான் ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு பரிமாறி கொண்டிருக்கிறது. அதனால இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க, இந்த சதன் லெபனான் பகுதியில் தாக்கல் நடத்துறதை விட மேலே இருக்கக்கூடிய பீகா வேலி தான் அதிகமான தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்கன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். குறிப்பாக இப்போ அந்த பகுதியை வைத்து அந்த மையங்களை டார்கெட் வைத்து அடுத்தடுத்த ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ ஹெஸ்புல்லாவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பதில் தாக்குதலுக்கு தயாராக இருக்கோம், இதுக்கப்புறம் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோன்ற மாதிரிலாம் இரண்டு தரப்புலையும் சொல்கிறாங்க. இப்போ அடுத்த பதிவுகள் என்ன வரும்னா, மேற்கொண்டு பீரங்கி டேங்கெல்லாம் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க அந்த எல்லை பகுதியில், அந்த பீகா வேலியில் இருக்கிற எல்லை பகுதியெல்லாம் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. சரி, இந்த ஒரு தாக்குதல் வந்து யாருக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னா இஸ்ரேலுக்கு வந்து லட்டு மாதிரி சாதகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஏற்கனவே அந்த சதன் லெபனான் பகுதியில் இஸ்ரேல் வந்து பின்வாங்காம இன்று காலையில கூட ஒரு ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. ஹெஸ்போல்லானுடைய முக்கியமான ஒரு லீடர் ஒருத்தர் யான்மூர் அப்படின்றவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறான்னு சொல்லிட்டு இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸினுடைய தலைவர் கேட்டஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. கரெக்டாக பாருங்க, 2 நாளைக்கு ஒரு தாக்குதல், தினம் ஒரு ட்ரோன் தாக்குதலை லெபனானுக்குள்ள அந்த சதன் லெபனான் பகுதியில் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஒரு தாக்குதல் அந்த பக்கம் நிகழ்ந்திருக்கும் போது எங்க இப்ப STS Jolani அரசாங்கம் லெபனான் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா மீது தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்கும்போதே இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, இங்கிருந்து ஒரு தாக்குதலை நிகழ்த்துறாங்க சதன் லெபனான் பகுதியில். இதுலேயும் 3-4 பேர் பக்கம் இருந்து போனதா சொல்றாங்க. நிறைய வீடுகள் வந்து தரைமட்டமாக்கப்பட்டதா சொல்றாங்க. ஸோ இரண்டு இடத்துல ஹெஸ்புல்லா மீது அடுத்தடுத்த ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. சரி, உங்களுக்கு சந்தேகங்கள் எதுவும் வர வேண்டாம், இதை அப்படியே ஹோல்டு பண்ணுங்க. நார்மலாகவே ஜுலானி அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் இப்போதைய நிலைமைக்கு துருக்கிக்கும் ஜுலானி அரசாங்கத்துக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். துருக்கி நினைச்சாங்கன்னா இதை வந்து தடுத்து நிறுத்த முடியும். ஆனால் துருக்கி நினைக்க மாட்டாங்க. இப்போ தாக்குதல் ரொம்ப அவசியமாக நினைக்கிறாங்க. இன்னொரு உங்களுக்கு 2-3 காரணங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். இன்று துருக்கியும் சிரியாவும் சேர்ந்து ஜாயிண்ட் மிலிட்ரி ஃபெசிலிட்டிஸ் ஏர் பேஸை ஒன்று உருவாக்குறாங்க. மெனஹத் ஏர் பேஸ்ன்னு சொல்லிட்டு அலிப்போ பக்கத்தில் மிகப்பெரிய அளவுக்கான இடங்களை ஒதுக்குறாங்க. அப்படின்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்க துருக்கியினுடைய இராணுவம் உள்ளே இறங்குறாங்கன்றதை. அதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த அல்வாட்டின்ற மக்கள் பெரிய அளவுக்கு இந்த பக்கம் அவங்க ஜுலானி அரசாங்கம் மீது தாக்கல் நடத்தும் போது ஒரே அடியாக உள்ள நுழைஞ்சு இவங்க தாக்கல் நடத்தும் போது துருக்கியினுடைய இராணுவமும் உள்ளே ஓடி வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்றதை நம்ம இந்த இடத்துல மறந்து விட வேண்டாம். சரி, இப்போ நான் உங்களுக்கு சம்பவம் எடுத்துக்கு வரேன். என்ன பேசினார் யார்? துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் ட்ரம்ப்பு கிட்ட என்ன பேசினார்? ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு. பிப்ரவரி பதவி ஏற்றுக்கிட்டாரு, இப்போ மார்ச் வந்துருச்சு. இல்லை, ஜனவரி 24 பக்கம் பதவி ஏற்றுக்கிட்டாரு, இப்போ மார்ச்சே வந்துருச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ தான் முதல் முறையாக பேசுகிறார். அவர் பேசினதில் ரஷ்யா உக்ரைன் வார நிறுத்தணும்னு நாங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம், ரொம்ப ஃபுல்லாக நாங்கள் ஒர்க் பண்ணோம். 2022லேருந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக நான் வேலை செஞ்சேன். பட் எங்களுக்கு அடுத்தது நீங்களும் இதில் வந்து ஜாயின் பண்ணதில் ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு ஒரு புகழ்ந்துட்டார் அவர். ஒன்று. இரண்டாவது கோரிக்கை என்ன அப்படின்னா, நீங்கள் சிரியா மீது வைக்கப்படுகிற பொருளாதார தடைகளை நீக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஐரோப்பா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு சில தடைகள்லாம் நீக்கிறாங்க. சிரியாவுக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம், கொஞ்சம் தடைகளை நீக்குங்க. சிரியா மட்டும் இல்லை, எங்கள் மீது வந்து CAATSAன்னு சொல்லிட்டு ஒரு தடைகளை போட்டீங்க. இந்த தடை எதுக்காகனா, ரஷ்யாவிலிருந்து S-400 air defence நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதனால் நீங்கள் நேட்டோனுடைய ஒப்பந்தங்கள்லாம் மீறி நீங்கள் எப்படி நீங்கள் ரஷ்யா கிட்ட வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்போ அந்த காலத்தில் 2020லேருந்தே ஒரு பொருளாதார தடையை போட்டாங்க. பொருளாதாரம்னா ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்கள் மீது, துருக்கி அதிபர் எர்டோகன் மீது பொருளாதார தடையை போட்டாங்க. அந்த ஒரு காரணத்தை காட்டி தான் F-16உம் F-35உம் கொடுக்காம இருந்தாங்க. ஒரு 40 பக்கம் இவங்க கேட்டே இருக்கிறாங்க, அவங்க கொடுக்காம இருந்தாங்க. இடையில ஒரு தடவை கொடுக்குறேன்னு சொன்னாங்க. எப்படின்னா, இந்த நேட்டோ நாடுகளில் ஸ்வீடனும் அவங்க பின்லாந்து இணையறன்னு சொன்னாங்கல்ல, அப்போ வந்து ஸ்வீடன் இணையறதுக்கு ரொம்ப எதிர்த்தார். அப்போ திடீர்னு ஒரு நாள் போயிட்டு, ஏன்பா அப்படி எதுக்குறேன், உங்களுக்கு நாளை காலையில் வாங்கிக்கோ, போர் விமானத்தை வந்து சேருது, நீங்கள் பாட்டு ஓட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே தலைவர் என்ன பண்ணிட்டாரு, அடுத்த நாள் சைன் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் சைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும், இல்லை இல்லை நம்மளை ஏமாத்திட்டாங்க போல அப்படின்னு அப்பயே உணர்ந்துட்டாரு. இப்போ மறுபடியும் தலைவர் என்ன கேட்குறாருன்னா, எங்களுக்கு F-35 போர் விமானம் F-16 வேணும் அப்படின்னு கேட்டார் இல்லையா? அப்போ ட்ரம்ப் கேட்டிருப்பார், என்ன ரொம்ப சத்தம் அதிகமாக இருக்குது அந்த பக்கம், ஏதோ ஐரோப்பா கிட்டலாம் ரொம்ப பேசுகிறீங்க, அவங்க கிட்ட டைஃபூன் ஃபைட்டர் ஜெட்லாம் அதை கேட்டுருக்கீங்க போல அப்படின்லாம் எல்லா தலைவரே சும்மா லைட்டாக கேட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல. சரி, இதில் ஒரு பாயிண்ட் வந்து நோட் பண்ணிங்களா? சிரியா மீது பொருளாதார தடையை நீக்குவதற்கு அமெரிக்கா நீங்கள் உதவி பண்ணணும், நீங்கள் கொஞ்சம் மனசு வைங்க அப்படின்றதையும், எங்கள் மீது விதிக்கப்பட்ட தடையை நீங்கள் நீக்கணும், நாங்கள் போர் விமானம் வாங்க தயாராக இருக்கோம், ஐரோப்பா நாடுகள் மறுக்கிறாங்க, அதனால் உங்ககிட்ட எக்ஸஸாக இருக்குது, எங்களுக்கு கொடுங்கன்றாரு. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதே ஐரோப்பா தான் என்னை விட்டா உங்களுக்கு ஆள் கிடையாது, துருக்கி தான் உங்களுடைய அடுத்த ரட்சகர்னு சொன்ன ஆள், இப்போ நிறைய நாடுகள் ரிஜெக்ட் பண்ணுறதுனால எங்களுக்கு கூட தெய்வமே என்ற மாதிரி வந்து கேட்க வந்துட்டாரு.
சிரியா மீது பொருளாதார தடைகளை நீக்க வேண்டும் என்றால் அமெரிக்கா ஒரு செக் வைத்திருக்கிறதாம். என்ன செக் அப்படின்னா, நீங்கள் சிரியாவில் ஒரு பகுதியை காசாவில் இருக்கக்கூடிய மக்களை ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறீங்களா? இது வந்து பர்மனண்ட்டாக இல்லை, டெம்பரரியா. ஏன்னா நாங்கள் ஹமாஸ் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்க வேண்டும், அதனால் எங்களுக்கு நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா சிரியாவுடைய வளர்ச்சிக்கும் துருக்கியினுடைய வளர்ச்சிக்கும் நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு மறைமுகமாக பேசப்பட்டதாகவும் துருக்கி சார்பாக லைட்டாக இசைவு தெரிவித்ததாகவும் தெரிவிக்கிறாங்க. சரி, இதை நம்ம வந்து எப்படி நம்ம கடந்து போகலாம் அப்படின்னாங்கன்னா, நார்மலாகவே துருக்கி வந்து இப்போ ஈரான் மீது ரொம்ப அப்படி கழுத்து வரைக்கும் கோவத்தில் இருக்கிறாங்க, இவ்வளோ இருக்காங்க, அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு 18 இன்டெலிஜென்ட் நபர்கள் அப்படின்னா சிரியா துருக்கிக்குள்ளார அப்படி இப்படி பண்ணணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. போய் கழுத்தை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டாங்க. எல்லாருமே ஈரானுடைய உளவுத்துறையால் நியமிக்கப்பட்ட நபர்கள் அப்படின்னு ஈரான் மீது பகீர் குற்றச்சாட்டு, மிக கடுமையான கண்டனம்லாம் தெரிவித்தாங்க. ஈரானுடைய வெளியுறவு தூதரகத்தை வெளியேற்றலாமான்ற அளவுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. இன்னைக்கு ஈரானுடைய பத்திரிகைகள்லாம் அரசல் புரசலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரான் வந்து அல்ஜுலானி அரசாங்கத்தை தூக்கணுன்ற பிளான்ல இருக்காங்க, அவரை அசாசினேட் பண்ணணுன்ற அளவுக்குலாம் இருக்காங்கன்றது அங்கே ஒரு குறிக்கோளாக்குறாங்க. அதனால இவங்க இரண்டு பேருமே இப்போ ஈரானுக்கு எதிரி. ஈரானுடைய க்ளோஸ்டு நண்பர்கள் யாரு? ஹெஸ்புல்லா, ஹமாஸ். ஒன்று இப்போ ஹெஸ்புல்லா மீது இன்னைக்கு அப்படி இப்படின்னு அடிச்சிட்டாங்க. ஏன்னா அடுத்து இப்போ இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கு உதவியாக இருக்காங்க. அடுத்து ஹமாஸுடைய கோரிக்கையை ஏற்றுக்குவதற்கு வெகு தொலைவில் இல்லை அப்படின்னு ஊடகங்கள் நம்புறாங்க. நான் ஊடகங்கள் என்ன ரெக்வஸ்ட் வைக்கிறேன் அப்படின்னா, இந்த கதையே எத்தனை நாள் கட்டிட்டு இருப்பீங்கன்ற இன்னொரு ரெக்வஸ்ட் வச்சிடுறேன். ஏன்னா இப்போதான் அங்கே சோமாலியா லேண்டு, எத்தோப்பியா கிட்டலாம் நாங்கள் பேசணும், அங்கே ஒரு பக்கம் போயிட்டு இருக்குன்றாங்க. ஆனால் இந்த ஒரு தகவல் துருக்கி மட்டும் லைட்டாக இசைவு கொடுத்தது அப்படின்னா பெரிய மாற்றம். அங்கே மாற்ற முடியாது. ஏன்னா எங்கேயோ இருக்கிற நாடு எங்கேயோ கொண்டு போயிட்டு ஷிஃப்ட் பண்ணாங்கன்னா மனித உரிமை மீறல்கள் நிறைய நாடுகள் எதிர்ப்பு வந்துடும், நிறைய எதிர்ப்புகளை சம்பாதிக்க வரணும். அது வந்து வாய்ப்புகள் இல்லை. அவ்வளோ தொலைவெல்லாம் ஒரு மண்ணை விட்டு சீதோஷண நிலைகளை விட்டு அவ்வளோ சீக்கிரம் மக்களை வந்து ஷிஃப்ட் பண்ண முடியாது. சப்போஸ் இந்த இடத்துல துருக்கி ஏதாவது உத்தரவாதம் கொடுத்ததுன்னா அது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. சரி, உங்களுக்கு இன்னொரு நம்பிக்கை வரணும் அப்படின்னா இன்னைக்கு துருக்கி வந்து ஒரு ஃபயர் விட்டுருக்காங்க. ஃபயர் இப்படி ஃபயர் விட்டுட்டாங்க. என்னன்னா 11வது அனிவர்சரி கிரிமியானுடைய ரெஃபரண்டம் கொண்டாடும் போது ஒரு பொழுதும் நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். கிரிமியா யாருக்கு சொந்தம்? உக்ரைனுக்கு சொந்தம். இல்லீகலா ஒரு நாட்டோட பகுதியை நீங்க ஆக்கிரமிச்சுட்டு நீங்க அது கொண்டாட்டம் வேற கேக்குதா உங்களுக்கு? போடு ரெண்டு கண்டனத்தை, நான் இருக்கும் வரை அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஒரு பொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ரொம்ப அப்படி ஒரு மாதிரி அவங்களே சொல்லிட்டாங்க. ஏன்னா துருக்கி மீடியாவே வந்து ஃபயர் விட்டுருந்தாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப வெறியாக தான் பேசியிருப்பார். இப்போ ரொம்ப வெறியாக பேசிட்டார். ஒருவேளை மனுஷன் என்ன கோபம் இருக்குன்னா, ஈரானுக்கும் ரஷ்யாவும் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டுருக்காங்க. ஒன்று கருங்கடல் பகுதியில் ரொம்ப கொஞ்சம் முக்கியத்துவம் தேவைப்படுது, அதனால் இப்படி கொஞ்சம் வெறிகொண்ட வேங்கையாக்குறாங்க. கிரீமியா பகுதி எப்படியாவது பேசி அந்த பக்கம் வாங்கி கொடுத்துட்டா நம்ம இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம் நினச்சி பேசுகிறாரான்னு தெரியல. ஆனால் நம்ம 50% எப்படி நினச்சிக்கலாம்னா, அவருக்கு ஈரானும் ரஷ்யாவும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை துருக்கிக்கு பிடிக்கல, டோட்டலாகவே பிடிக்கலன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ எவ்வளோ இல்லீகல் ஆக்குபேஷனே நீங்கள் வந்து எதுக்குற, நீங்கள் உலகத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடாது. சைப்ரஸ் தீவில் பாதி தீவை இன்னுமே இல்லீகலாக ஆக்கிரமிச்சிருக்கிறது யாரு? நீங்கள் தானே, துருக்கி தானே. அதை நீங்கள் விடுவிக்கலாம் தானே, அதை விடுவிக்க மாட்டீங்க. ஒன்று. இரண்டாவது, அங்கே பக்கத்தில் இஸ்ரேல், அதாவது குர்திஸ் குறிப்பிட்ட பகுதியை பிடிச்சி வச்சிருக்கீங்களே, உங்களோட செக்யூரிட்டிக்காக உலகத்தின் முன்மாதிரியாக இருக்கலாமே, உங்களோட செக்யூரிட்டிக்காக நீங்கள் பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய இடங்களை நீங்கள் பிடிச்சி வைக்கிறது கரெக்ட் அப்படின்னா அதே மாதிரி தானே ஒவ்வொரு நாடும் சொல்லுவாங்க. அதனால் அதையும் கொஞ்சம் பார்த்து கன்சிடர் பண்ணாங்கன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இன்னொரு விஷயம் கூட, துருக்கியினோட தயவால் இஸ்ரேலுக்கு இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது. அசர்பைசான் இன்று இஸ்ரேலில் இருக்கக்கூடிய வாட்டர் சோர்ஸ், அதாவது கடற்பகுதியிலிருந்து மேலும் ஆயில் வந்து எடுப்பதற்கான ஒப்பந்தங்களை போட்டிருக்காங்க. இன்று வரை துருக்கி வழியாக, அசர்பைசான்ல இருந்து துருக்கி வழியாக இஸ்ரேலுக்கு கேஸ் அண்ட் ஆயில் வந்துட்டு தான் இருக்கு. இன்று வரை, இந்த நொடி வரை வந்துட்டு தான் இருக்கு. இஸ்ரேல் வந்து சாரி துருக்கி வந்து எதுவுமே தடுக்கலாம் கிடையாது. அப்ப இதை தாண்டி இன்னைக்கு அசர்பைசான் மேலும் இங்கிருந்து அங்கே கொண்டு போகிறதுக்கும் அங்கிருந்து இங்கே கொண்டு போகிறதுக்கும் பெரிய அளவுக்கான ஒரு ஒப்பந்தங்களை போட்டிருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் அடிஷனலாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு தோணும். அப்படி தோன்றது எனக்கு கருத்துக்களை பதிவிடுங்க. சிரியா நம்ம இஸ்ரேலுக்குள்ளாரே ஒரு சில பிரச்சனை இருக்க தான் செய்யுது. திடீர்னு ஷின்பெனுடைய தலைவரை வந்து தூக்கிட்டாரு நெதன்யாகு அவர்கள். என்ன காரணம்னா, நான் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எடுக்கிற நடவடிக்கையெல்லாம் எனக்கு இவர்கிட்ட டிரான்ஸ்பரன்சி இல்லை, பெரிய அளவுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கிட்டாரு. ஆனால் அட்டார்னி ஜெனரல் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எந்த ஒரு இடைநீக்கத்தை உடனடியாக தடை விதிச்சிட்டாங்க. அதெல்லாம் கிடையாது, நாடு ஏற்கனவே பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் பாட்டு அவங்கள தூக்குறேன் இவங்கள தூக்கணும் பிரச்சனையை உருவாக்கிறாதுன்றாங்க. ஏன்னா அடுத்து ஷின்பெட் ஆப்ரேஷன் வந்து மேற்கொண்டு நாங்கள் பெரிய அளவுக்கு நகர போகிறோன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இன்று ஹவுதிகள் மீது இன்று இல்லை நேற்று நடத்திய தாக்குதல், நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த வரைபடத்தில் சனா இந்த லைட்டாக பிங்க் கலர் மாதிரி இருக்குது பார்த்தியா, இந்த இடம் தான் தாக்கல் நடத்தப்பட்ட பகுதி. இதுவரை 53 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இது வரைக்கும் ஹவுதி சோர்ஸ் வந்து அதான் கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இன்னைக்கு காலையிலிருந்து அமெரிக்காவுடைய MQ-4C Triton வந்து ஈரானுக்கு மேலே பறந்துட்டுருக்கு. ஏன்னா ஈரான் பெரிய அளவுக்கு உதவி செய்கிறாங்கன்றதுனால ஈரானுமே வந்து தயார் நிலையில் இருக்காங்க. அப்போ ஃபுல்லாக வாட்சபிள் இருக்கும்போது அடுத்த சம்பவம் கொஞ்சம் பெருசாக நடக்கும்போது நம்ம அடுத்த ஸ்டெப் எடுக்கணுன்றதுனால ஷின்பெட் ஆப்ரேஷனோட தலைவரை மாற்றிடலாமான்ற ஒரு ஐடியா இருக்கும்போது திடீர்னு தடுக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒட்டுமொத்தமாக. ஒரு விஷயம் நம்ம கிளாரிட்டியாக புரிஞ்சுக்கலாம். நிச்சயம் எமினி ஹவுதிகள் ஏதோ ஒரு சம்பவம் பண்ண போகிறாங்க. அதாவது அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் மீது 18 பாலஸ்டிக் ஏவுகணைகள் தாக்கல் நடத்தியிருக்காங்க. நாளை நாளை மறுநாளுக்குள்ள இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அமெரிக்கா போர்க்கப்பல் மீது கை வச்சாங்க அப்படின்னும் போது அது வேறு விதமான நிகழ்வுகள் நடக்கும். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். வசனங்கள் தாறுமாறாக தெரிச்சிட்டு இருக்கு. அந்த படத்தில் அந்த கிளைமேக்ஸில் வரும்போது ஹீரோ வில்லனும் பேசிக்கிட்டு இன்னும் இப்படி பயங்கரமாக பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி டைலாக்லாம் ஒரு பக்கம் வந்து தெரிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம்? உக்ரைனுக்கிட்ட போகிறோம். உக்ரைனுக்கிட்ட உங்ககிட்ட ஒரு மிக முக்கியமான இடத்த கூட்டிகிட்டு போகிறேன். இந்த பதிவுலாம் பாருங்கள். இந்த பதிவில் கடந்த ஒரு 4 நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து ஒரு 30 வீடியோ இது மாதிரி வந்துருச்சு. உக்ரைன் தரப்புல தொடர்ந்து அடுத்த கட்ட இராணுவ வீரர்களை ஓடி ஓடி தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுக்கிறாங்க. ஜெலன்ஸ்கி அவர்களே, ஏன் இவ்வளோ வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போறீங்க? உங்களுக்கு தான் லட்சக்கணக்கான வீரர்கள் வரதுக்கு தயாராக இருக்கிறாங்களே, நீங்கள் இன்னும் 4 வருஷம்னா கூட போரிட தயாராக இருக்கீங்களே, அப்புறம் என்ன பிரச்சனை? இந்த மாதிரி வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போகிறவங்க எந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்க தான் ஓடி வந்து வடகொரியா வீரர்கள் திரும்பி பார்த்தா ஆளை காணோம், பின்னங்கால் பெடரடிக்க ஓடி போயிட்டாங்க. சண்டை போட தைரியம் இல்லைன்னு சொல்கிற ஆளுக்கு தான் இப்படி போயிட்டு ஏதோ குருவில இந்த வண்டி பிடிக்கிற மாதிரி ஆளுங்களை வந்து பிடிச்சிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இன்ஜினியரிங் காலேஜுக்கெல்லாம் பசங்களை அட்மிஷன் சேர்த்துறதுக்காக இப்படி தான் பஸ்ஸில் போய் நிறுத்தி எல்லாம் பிடிப்பாங்க. அதே பிடி பிடி பிடி, அந்த பக்கம் ஒரு அட்மிஷன் வந்துச்சு, இந்த பக்கம் ஒரு அட்மிஷன் வந்துச்சுன்னு பிடிப்பாங்கல்ல, அந்த ஞாபகம் வந்தது எனக்கு. கம்பேரிசன் எப்படியோ இருந்தது, அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? கிட்டத்தட்ட யூகே, அப்புறம் பிரான்ஸு, அப்புறம் இன்னும் ஐரோப்பா நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு 30,000 வீரர்கள் தயார் பண்ணிட்டாங்க. நேம் லிஸ்ட் எடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் உங்களுக்கு நேம் லிஸ்ட்டே கொடுத்துறேன் நான், நீங்களே செக் பண்ணிக்கோங்க ஆதார் கார்டோட. அந்த நேம் லிஸ்ட்டு ஆல்மோஸ்ட் 30,000 பேர் அமைதி காப்பாளர்களாக நாங்கள் உக்ரைனுக்கு அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 30,000 பேர் களமிறங்க போகிறாங்க. அப்புறம் என்ன பிரச்சனைன்னு தெரியல. இது தொடர்ந்து இப்படி ஆளுங்களை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, தேடி தேடி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஓடு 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 ஓடுன்னு சொல்லி ஓடிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். சரி, ஹங்கேரி என்ன பண்ணிட்டாங்க, இங்கே உக்ரைனுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியமான எய்டை தடுத்து நிறுத்திட்டாங்கன்று. அன்று ப்ரூசல்ஸில் ஒரு கூட்டம் நடந்தது. ஐரோப்பிய கூட்டத்தில் பேசப்பட்டது. அந்த இதையெல்லாம் கொண்டு வந்து தடை விதிச்சிட்டாங்க. இல்லை இப்போதைக்கு வேண்டான்ட்டாங்க. நான் ஜெர்மனி கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு நான் கேட்குறேன். நான் தயவு செய்து நான் நம்பிடுறேன்ப்பா, நானும் நீங்கள் கூட நம்பிடுங்க, போதும். அதாவது எலெக்ஷன் நடந்தது, எலெக்ஷன் நடந்து நீங்கள் ஜெயிக்கலை, படுதோல்வி அடைஞ்சிட்டீங்க. நீங்கள் இப்போ அனலினா பேர்போக் சொல்கிறவங்க முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் அவங்க. இன்றைக்கி அவங்க இன்னும் புதிய அரசாங்கம் ஏற்றுக்கிறதுனால இன்னும் அவங்க இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, போய் கூட்டத்தில் கலந்துக்கிட்டு 2025 நாங்கள் ஒரு 3 பில்லியன் பக்கம் கொடுக்க போகிறோம், ஒட்டு மொத்தமாக எங்களோட டார்கெட் வந்து 7 பில்லியனு, பயங்கரமாக கொடுக்க போகிறோம் உக்ரைனுக்குன்றாரு. அவர் புதுசாக பதவி ஏற்றுக்க போகிற தலைவர் என்னன்னா அவர் வரதுக்கு முன்னாடி அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்றாரு. போதுங்க ஐயா, நான் நம்பிட்டேன்.
எல்லாமே நம்பிட்டேன். நீங்கள் 7 பில்லியன் கொடுங்க, 20 பில்லியன் கொடுங்க, சும்மா மைக்கு கிடைக்குதுன்றதுக்காக இந்த மாதிரி ஏமாந்த ஆளுங்கிட்ட அள்ளி விடாதீங்க. ஜெலன்ஸ்கி வர நம்புவார், அவர் ரஸ்கா குஸ்கான்னு சொல்லிட்டு நம்புவார். போதும், செயலில் காட்டுங்க. இது மாதிரி நீங்கள் 2022 சொல்லிட்டு அதையும் பாருங்க. நீங்கள் அடுத்து நீங்கள் தோத்துட்டீங்க, நீங்கள் வரவும் முடியாது. ஆனால் நீங்கள் வந்து எந்த வகையில் எனக்கு உத்தரவாதம் கொடுக்குறீங்கன்னு தெரியல. அதையும் நம்பி செய்திகளாக போட்டு ஃப்ளாஷ் நியூஸாக போட்டுட்டு இருக்காங்கன்றது எனக்கு இன்னுமே புரியாத ஒரு புதிராக தாங்க இருக்குது, ஜெர்மனியுடைய தகவல் மட்டுமே. ஸோ ஃபைனலாக இந்த வரைபடத்தில் பார்க்குறோம்ல, இந்த வரைபடத்தில் இதுவரை அதாவது ரஷ்யா அறிவிக்கப்பட்ட பகுதியே அந்த பிங்க் கலர் இருக்குல்ல, அது அந்த சிவப்பு கலர் கோடுனா அது வரைக்கும் பிடிச்சிருக்காங்க. இன்னும் மீதி இருக்கக்கூடிய பகுதிகள் அவ்வளோ இருக்குது. ரெண்டுத்துக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, லுகான்ஸ், டானக்ஸ், ஜாப்ரோசிஷியா, கெர்ஷன், இது எல்லாமே 4 ரீஜியனை அனௌன்ஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. இந்த 4 ரீஜனுக்கான கவர்னரையும் நியமிச்சிட்டாங்க. அதில் அந்த சிவப்பு கலர் வரைக்கும் பிடிச்சி வச்சிருக்காங்க. மீதி அந்த பிங்க் கலர் எல்லாம் பெண்டிங் இருக்கு. இதுக்கப்புறம் இன்னும் நாங்கள் பிடிக்க போறோம்னு சொல்றாங்க. ஆனால் நாளைக்கு தான் புடின் அவர்கள் புடினும் ட்ரம்ப் அவர்களும் பேச போறாங்க. எந்தெந்த நிலங்களை எவ்வளோ விட்டு கொடுக்கறது, என்ன பண்றது, பவர் எப்படி ஷேர் பண்றதுன்ற அளவுக்குலாம் பேசுறாங்க. ஆனால் பேசுறதுக்கு முன்பே இன்று ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 653 நிறுவனங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் இங்கே நீங்கள் ரஷ்யாவில் வந்து முதலீடு பண்ணலான்ட்டு, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் ஒரு 7-8 நிறுவனங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் எங்ககிட்ட பர்மிஷன்லாம் கேட்க வேணாம், டைரெக்டாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டில் பெரிய ஒரு எழுச்சி, அதாவது 83க்கு கீழே வந்ததாக சொன்னாங்க. 83 கீழே வந்துருச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. ரஷ்யாவுடைய ரூபல் 107 பக்கம் இருந்தது. அப்படியே ஃபுல்லாக எனக்கு பெரிய அளவுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது. இருந்தாலும் பிரான்ஸ் வந்து மிராஜ் 2000 வந்து நாங்கள் கொடுக்குறோன்ட்டு பெரிய அளவுக்கு உக்ரைனில் இருக்கக்கூடிய மக்களை கூட்டு போய் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. நேட்டோவுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சி. இந்த எழுச்சியை கண்டு நேட்டோ வந்து வெறிகொண்ட வேங்கைகளாக கிளம்புவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சுவிட்சர்லாந்து என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கப்புறம் நேட்டோ வந்து நெய்பர்ஸாக கருதி பெரிய அளவுக்கு க்ளோஸ் இன் டச்சில் வச்சுக்க போகிறோம். 2030க்குள்ளார எங்களோட ஜிடிபிலிருந்து நாங்கள் 1% செலவு பண்ணலான்னு இருக்கோம். ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் 0.7% தான் செலவு பண்ணோம். இதுக்கப்புறம் நாங்கள் 1% செலவு பண்ணுறோம். முட்டைக்க போகிறோம் கதையே. இனி நேட்டோ நாடுகள் செய்ய போகிற சம்பவம் தான் வேற லெவலுன்றாரு. அங்கே ஒருத்தர் மனுஷன் கெஞ்சிட்டு இருக்கிறார், எங்களை 3% ஜிடிபி ஒதுக்குங்க, 3% ஒதுக்குங்கன்றாரு. இவர் 2030 தான் என்னால் 1% ஒதுக்க முடியும்னு சொல்றாரு. சரி, இதுக்கப்புறம் நேட்டோ நாடுகள் எப்படின்றத நீங்கள் உங்கள் கையில் நான் விட்டுறேன். நான் கனடானுடைய பிரைம் மினிஸ்டர் கார்னி அவர்கள் எங்கே போனார்? நேராக பிரான்ஸுக்கு கிளம்பி போயிட்டார். ஏன்னா அவர் சொல்லிட்டார், பிரான்ஸ் போனதுக்கான காரணம் என்னன்னா, இப்போது நிலைமைக்கு பிரான்ஸ் தான் ஐரோப்பாவின் முதல் ரட்சகராக இருக்கிறாரு. அடுத்து வந்து யூகேவுக்கு போறாரு. இவங்க இரண்டு நாடுகளையும் மிகப்பெரிய அளவுக்கான சந்திப்பு. நானா வாஷிங்டன்லாம் போக மாட்டேன்ட்டார். இவர்கிட்ட கேட்கவும் மாட்டாங்க, நீங்கள் போக மாட்டேன்னு தெரியும், இருந்தாலும் சொல்லிட்டார், நான் வாஷிங்டன் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைலாக் தான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு டைலாக் பேசுவாங்கல்ல. Canada is the most European of non European country, ரொம்ப முக்கியம்.
கனடா தான் most European of non European கண்ட்ரியா. அதனால் நாங்கள் உங்களுடன் சேர்ந்து வளர்ச்சிகளை பெற போகிறோம், அதை பண்ண போகிறோம், நம்ம நட்பை வந்து ஒன்றும் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, ஹச்சா பொச்சா ஹொச்சான்னு இருக்கிறாரு. இன்னைக்கு அமெரிக்கா வந்து ஆக்கஸ்னுடைய ஒப்பந்தத்தின்படி சப்மரைனுடைய இதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஆஸ்திரேலியா கோஸ்டில். அதாவது ஆக்கஸ் அப்படின்னா ஆஸ்திரேலியா, யூகே, யூஎஸ் 3 பேரும் இணைந்து நீர்மூழ்கி கப்பல், அணு ஆயுதத்தால் இயங்கக்கூடிய, அணுவால் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பலை ப்ரொடக்ஷன் பண்ணுறது தான். ஆக்சுவலாக இதில் இவங்க கிடையாது, யார்? அமெரிக்கா கிடையாது, ஆஸ்திரேலியா, யூகே, பிரான்ஸ் இருந்தது. ஆஸ்திரேலியா என்ன பண்ணிட்டாங்க விவரமாக, பிரான்ஸை கழட்டி விட்டு அமெரிக்காவை சேர்த்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே பிரான்ஸும் ஆஸ்திரேலியாவும் ரொம்ப நாள் பேசாமல் இருந்தாங்க. இப்போ அல்பனீஸ் அரசாங்கம் தான் வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் வெளியேறினதுனால உங்களுக்கான இழப்பீடுகள் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு முதல் தவணையாக ஒரு 200 மில்லியன் பக்கம் ஃபண்டெல்லாம் கொடுத்தாங்க. ஏன்னா இவங்க யூகேவையும் ஆஸ்திரேலியாவும் நம்பி பிரான்ஸ் பெரிய முதலீடுலாம் பண்ணாங்க. அது அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து நான் அந்த முதலீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கூட்டணியை உடைச்சி உள்ளே வந்தது யாருக்கு அந்த பெருமையை சேரும் அப்படின்னா அது அமெரிக்காவுக்கு தான் சேரும். இன்னைக்கு நினைச்சிருப்பாங்க இவங்க இது யூகேவும் அந்த பக்கம் ஆஸ்திரேலியாவும் நினைச்சிருப்பாங்க, அன்னைக்கு நம்ம தப்பு பண்ணோம், இன்னைக்கு பார்த்தியா உலகத்தின் ரட்சகரா நம்ம பிரான்ஸ் அதிபர் மேக்கன் இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. தைவானும் கொஞ்சம் உஷாராயிட்டாங்க, போதும் சாமி, இதுக்கப்புறம் நாங்கள் கண்டிப்பாக சீனாவோட யுத்தத்தில் நாங்கள் முடிந்த அளவுக்கு நாங்கள் தனித்து நிற்க ட்ரை பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு அமெரிக்காவோட உதவி தேவைன்னு இருக்காங்க. இன்னும் தைவான் முழுமையாக படத்தை கற்றுக்கல நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக ஒரு கிளைமேக்ஸில் என்ன அப்படின்னா லிதுவேனியா, லாட்வியா, போலந்து இங்கே வந்து IKEAன்னு சொல்லிட்டு வெடிமருந்துகளை தயாரிக்கின்ற நிறுவனம், பேட்டரி தயாரிக்கின்ற கம்பெனி. இந்த 3 நாடுல என்னாச்சு அப்படின்னா பெரிய ஃபேக்டரி அடுத்தடுத்து தீப்பற்றி எரிஞ்சிருச்சு. பயங்கரமான லாஸ், சாதாரண லாஸ்னால பயங்கரமான லாஸ். இந்த லாஸ்ல அவங்களோட ப்ரொடக்ஷன் யூனிட்டே பெருசளவு பாதிக்கப்பட்டது. அதற்கான விசாரணையை துவக்கி இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சதுல யார் அப்படின்னா 10,000 அதாவது யூரோவுக்கு வேலை செஞ்சிருக்காங்களா 2 நபர்கள். அவங்கள பிடிச்சி விசாரணை பண்ணதில் அவங்களுக்கு ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுத்தது இல்லாமல் ரஷ்யா தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதில் ஒரு குழு கொடுத்துட்டாங்க. அந்த 2 நபர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா இதுதான் மேட்ரு, உக்ரைனை சேர்ந்தவங்க. உக்ரைனை சேர்ந்தவங்க வந்து நீங்க எப்படிப்பா பண்ணீங்க அப்படின்னா காசு கொடுக்குறோன்னாங்க பண்ணிட்டேங்க அப்படின்றாங்க. அப்ப நீங்க விசாரணை பண்ண வேண்டியது ரஷ்யாவையா இங்க யாரு? இப்ப என்ன சொல்ல வராங்க விசாரணை நிறுவனங்கள் அப்படின்னா ரஷ்யா வந்து இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஃபண்டு கொடுத்து அங்க நீங்க இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே சொல்றாங்க. சரி, நம்ம வீடியோ நிறைவு பகுதிக்கு போயிடலாம். ட்ரம்ப் அவர்கள் தனது வெள்ளை மாளிகையில இந்த ஒரு புகைப்படத்தை போட்டாங்க. பைடன் இருந்த ஆட்சி காலத்தை மட்டும் 21/2025 இது மாதிரி ஆட்டோ பென் இமேஜை போட்டாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி பைடன் பிறப்பித்த உத்தரவு எல்லாமே அவரு சைன் பண்ணலையாம். ஆட்டோ பென்னே இது மாதிரி ஈஸியாக வடிவமைத்து ஈஸியாக சைன் பண்ணுமா, அதில் தான் சைன் வாங்கியிருக்காங்களாம். ஸ்லீப்பி ஜோ பைடனை வைத்து ஸ்லீப்பியாக இருந்துட்டு இந்த மாதிரி இவங்க சைன் பண்ணி ஏமாத்தி இருக்கிறாங்க. இது ஃபுல்லாக அந்த ஸ்டூபிட் பைடன் பண்ண தப்பு தான் சொன்னார்ல, அதற்காக அவர் உணர வைக்கின்றதுக்காக ஒன்று. இரண்டாவது, துளசி கப்பார்ட் அவர்கள் இங்கே இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அமெரிக்கானுடைய நேஷனல் இன்டெலிஜென்ஸுடைய தலைவர் துளசி கப்பார்ட் அவர்கள் இங்கே வந்து ராஜ்நாத் சிங் அவர்களை சந்திச்சிருக்காங்க, வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை சந்திச்சிருக்காங்க. தொடர்ந்து நம்ம இது மூன்றாம் நாளாக பேசியிருக்கோம். இன்று ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பங்களாதேஷுக்கு தனது கடுமையான கண்டனத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா பங்களாதேஷில் வந்து நான் முஸ்லீம் பீப்புள்ஸை வந்து பெரிய அளவுக்கு இனப்படுகொலை செய்திருக்காங்க. அதாவது இது வந்து இஸ்லாமிக் கேலிப்லேட் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தினாங்க. இஸ்லாமிக் கேலிப்லேட் அப்படின்னா அங்கே இந்துக்கள் மீதும் மற்ற நபர்கள் மீதும் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு முழு விசாரணை நடத்த போகிறோம். இதுக்கான விசாரணை யூஎஸ் அரசாங்கம் உத்தரவிடுற, அது இல்லாமல் நாங்கள் மேற்கொண்ட அடுத்தடுத்த நடவடிக்கைகளும் இனி பங்களாதேஷுக்கான நெருக்கடிகளும் இருக்கும். ரேடிக்கல் இஸ்லாமிக் டெரரிசம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இனி பங்களாதேஷுக்கு குறி வைக்கப்படுகிறது. அங்கே குறிப்பாக இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டதற்கு, இந்துக்கள் மீது மிகப்பெரிய தாக்கல் நிகழ்த்தப்பட்டதற்கு இனி நாங்கள் குறி வைக்கிறோம் என்ற ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. ஒரு ஆறுதல் செய்தியோடு முடிச்சிடலாம், கொஞ்சம் கலக்கலன்ட்டு. பிரிக்ஸ் கூட்டமைப்பு இருக்காங்க இல்லையா, பிரிக்ஸ் கூட்டமைப்பு வருகின்ற ஜூலை 6, 7ஆம் தேதி கூட்டுறாங்க ரியோ டி ஜெனீரோவில். அந்த கூட்டமைப்புக்கு அது பெரிய பிரச்சனையாக இருக்குது. நான் அடுத்த பதிவு என்னன்னு சொல்கிறேன். நான் அந்த கூட்டத்துக்கு ரோடு போட்டதெல்லாம் நிறைய காடு அழிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க மீது விமர்சனம் வைத்திருக்காங்க. பார்த்து பாஸ் ஏதாவது பேசுங்க, ஒவ்வொரு கூட்டத்துலையும் கூட்டம் போது மட்டும் புது நாணயத்தை உருவாக்குறீங்க அப்படின்னு ஆஹா ஓஹோன்னு மைக்கை முழங்குற அளவுக்கு பேசிடுறீங்க. அப்புறம் ஒரு வருஷம் கொரட்டை விட்டு தூங்கிட்டு திரும்பி வந்து இதே வசனத்தை பேசுனீங்கன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பு இதோடு இழுத்து மூடிட்டு போயிட வேண்டியதுதான். ஏன்னா இது வரைக்கும் வசனத்தை தவிர எதுவுமே நீங்க பெருசா சக்சஸ் பண்ண மாதிரி தெரியல. ஸோ முடிச்சுக்கலாம். நாம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.